வணக்கம். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், அத்தியாயம் அறுபத்தி நான்கு. கொடுத்து கொண்டே இருந்தால் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். மதுரை வீரன் படத்தை மட்டும் பத்தாம் வகுப்பில் பாடமாக வைத்திருந்தால் தினத்தந்தி பரிசை நான் ஒருவனே தட்டிச் சென்றிருப்பேன் என்று நம் வள்ளலை பற்றி கவிதை எழுதியிருக்கும் முகவை எஸ் டி தெய்வச்சிலை மதுரை வீரன் படத்தை மட்டும் நூற்றி பத்து தடவை பார்த்திருக்கிறார். படத்தின் ஆரம்ப காட்சியில் என் எஸ் கிருஷ்ணன் காட்டில் குழந்தையாக கிடந்த நம் வள்ளலை வைத்துக்கொண்டு, இந்த குழந்தை யானைக்கு பயப்படவில்லை, சிங்கத்துக்கு பயப்படவில்லை, அதனால இவனுக்கு வீரன்னு பெயர் வைக்கிறேன், எனக்கு நல்லாவே தோணுது இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இந்த நாடே சௌக்கியமாய் இருக்குதுன்னு என்று என் எஸ் கே பேசிய வசனத்திலிருந்து தொடங்குகிறது படம். படத்தின் கடைசி காட்சியில் மதுரை வீரனான நம் வள்ளலின் மாறுகால் மாறுகை வெட்டப்பட்டு வானுலகம் செல்லும் போது பரமக்குடி எஸ்பிஎம் தியேட்டரில் படம் பார்த்த ரசிகர்கள் எங்கள் வாத்தியாருக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கூடாதென்று தியேட்டருக்கே தீ வைத்து விடுகின்றனர். இது சமூக படம் என்றால் கிளைமாக்ஸ் காட்சியை மாற்றி அமைக்கலாம். இது வரலாறு தழுவிய படம், எனவே மாற்ற இயலாது. ஆனாலும் ரசிகர்களின் கொந்தளிப்புக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று உடனே படத்தின் தயாரிப்பாளர் லேனா செட்டியார் மதுரை வீரன் மாறுகால் மாறுகை வெட்டப்பட்டு விண்ணுலகம் செல்லும் போது ரசிகர்கள் எழுந்து கலாட்டா செய்யாமல் இருக்க அந்த நேரத்தில் என்எஸ்கே தோன்றி, அப்படியே எல்லாரும் உட்காருங்க, ஏன் அழறீங்க, நம்ம மதுரை வீரன் எதுக்காக மேலுலகம் போறாரு, தெய்வமா இருந்து நம்மளை காப்பாத்ததான் என்று பேசும் காட்சியை படமாக்கி இணைத்து காட்டியவுடன் தான் ரசிகர்கள் அமைதி அடைந்தார்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்த படம் ரிலீஸ் ஆனதிலிருந்து இன்று வரை நூத்தி பத்து தடவை பார்த்திருக்கிறார் தெய்வச்சிலை. காரணம், அந்த படம்தான் பள்ளி பருவத்திலேயே நம் வள்ளலை ஏழைகளை ரட்சிக்க வந்த மாவீரன் என்று எண்ணத் தோன்றியதாம். அதை நிஜம் என்பதை நிரூபித்து காட்டிய வள்ளலை இன்றும் போற்றுகிறார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ராமநாதபுரம் எட்டிவயல் கிராமத்தில் ஒரு கையளவு பூமி கூட சொந்தமாக இல்லாத நபர் நாகச்சாமி தேவர். எனவே சொந்த ஊரில் பிழைக்க வழியில்லாமல் சென்னைக்கு பிழைப்பு தேடிச் செல்கிறார். அங்கேயும் ஆதரவு காட்ட ஆள் இல்லாமல் மிகுந்த அல்லல் பட யாரோ ஒருவர் நம் வள்ளல் குடியிருந்த லாய்ட்ஸ் ரோடில் உள்ள தாய் வீடு விலாசத்தை அடையாளம் காட்டி, அந்த புண்ணியவானை போய் பாரு, உனக்கு ஏதாவது வழி பிறக்கும் என்று சொல்கிறார். சரி என்று நாகச்சாமி தேவர் மறுநாள் காலையிலேயே தாய் வீடு எதிரில் நின்று வள்ளலுக்காக காத்திருக்கிறார். மூன்று நாட்களுக்கு பிறகே நம் வள்ளலின் தரிசனம் கிடைக்கிறது. உண்மை நிலையை வள்ளலிடம் சொல்கிறார் நாகச்சாமி தேவர். உடனே வள்ளல் அவருக்கு ஒரு ஐஸ் வண்டி ஏற்பாடு செய்து கையில் ஆயிரம் ரூபாயையும் கொடுத்து, இதை வைத்து நீ முன்னுக்கு வந்துடணும், நான் உன்னை கண்காணிச்சுட்டே இருப்பேன் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். முகம் தெரியாதவர்கள் யாரிடமாவது கையேந்தினால் அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ பிச்சையாக கொடுப்பார்கள். ஆனால் இந்த தர்மர் பிழைப்புக்கு ஒரு வழியும் செலவுக்கு ஆயிரம் ரூபாயையும் அல்லவா கொடுத்திருக்கிறார். இவரை என்னவென்று சொல்வது?
சென்னை வாழ்க்கையோடு போராடி ஜெயிக்க முடியாத நாகச்சாமி தேவர் உடனே தன் சொந்த ஊரான எட்டிவயல் கிராமத்திற்கே வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு விவசாய நிலம் வாங்குகிறார். உழைக்கிறார், உயர்கிறார். சில ஆண்டுகளில் அந்த எட்டிவயல் கிராமத்தில் உள்ள வசதியானவர்களில் நாகச்சாமி தேவரும் ஒருவர் என்று சொல்லும் அளவுக்கு செல்வந்தராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் ஆகிவிட்டார். இன்று அவரின் பேரன் பேத்திகள் வெளிநாடுகளில் செட்டிலாகும் அளவுக்கு நம் வள்ளல் நாகச்சாமி தேவர் குடும்பத்திற்கு விளக்கேற்றி வைத்திருக்கிறார். இப்படி வள்ளல் நிகழ்த்திய அற்புதங்களையெல்லாம் நேரில் பார்த்த தெய்வச்சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அரசு பொறுப்பில் உயர் பதவி வகிக்கிறார். பிறகு தன்னுடன் எம்ஜி ஆர்டிஸ்டுகளாக இருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து பண்பாட்டு இயக்கத்தை தோற்றுவிக்கிறார். பிறகு அவர்களில் இருபது பேரை மட்டும் அழைத்து கொண்டு ஆற்காடு முதலி தெரு அலுவலகத்தில் நம் வள்ளலை சந்திக்கிறார். அப்பொழுது அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை நிறுத்தி வையுங்கள் என்று ஆலோசனை சொல்கிறார் தெய்வச்சிலை. அதற்கு வள்ளல், அரசு ஊழியர்கள் இந்த ஆட்சியை தவறாக நினைக்க மாட்டார்களா என்கிறார். முந்தைய ஆட்சியில் பதிமூன்று அகவிலைப்படி தரவில்லை, அதற்காக அந்த அரசு மீது அவப்பெயரை உண்டாக்கினார்களா? அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, மனிதனாகப்பட்டவன் எல்லோருமே கொடுத்து கொண்டே இருந்தால் கேட்டுக்கொண்டேதான் இருப்பான். இவர்களுக்கு இவ்வளவுதான் என்று வரையறுத்து கொள்ளுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். அதற்கு பதிலாக திருக்கழுக்குன்றம் பொதுக்கூட்டத்தில் பஞ்ச பிரதேசமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு குடம் குடித்தண்ணீருக்காக மக்கள் மைல் கணக்கில் நடந்து போவதை பார்த்தேன், அதிர்ச்சியுற்றேன், கண்ணீர் விட்டேன். ஆட்சி பீடம் ஏறினால் அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா என்று பேசினீர்களே, அதை கவனியுங்கள் தலைவா. அது மட்டுமல்லாமல் ஒருவேளை உணவுக்கே உத்தரவாதமில்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் துயர் தீரட்டும் என்று தெய்வச்சிலை கோரிக்கை வைக்கிறார். ஏற்றுக்கொண்ட வள்ளல் உடனடியாக தென் மாவட்டம் முழுவதும் வறட்சி நிவாரணம் என்ற பெயரில் சாலை பராமரிப்பு, குளத்தில் தூர்வாருதல் போன்ற பணிகள் மூலம் அன்றாட பிழைப்புக்கு வழிவகை செய்கிறார். என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் அத்தியாயம் அறுபத்தி ஐந்தை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.